வேலூர் அடுத்து பொய்கை. வேலூர்லேருந்து எட்டு கிலோமீட்டர் இருக்குங்க. பொய்கைக்கு போயிட்டாக்கா அங்கேருந்து ஆற்றுக்கு போகிற வழி சொல்லுவாங்க. போய் பாருங்க, அழகாக இருக்கும். சின்னதாக ஒரு செப் டேம் இருக்குது. தண்ணி நல்லா வீது, பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். பார்த்துட்டு குளிச்சுட்டு வாங்க, நல்லா இதமாக இருக்கும். ஆற்று தண்ணியில் குளிச்சாவே உடம்பு இன்னும் அழகாக கலராக இருக்கும். உப்பு தண்ணியில் குளித்தா தான் உடம்பு கருத்து போடும். ஆற்று தண்ணியில் குளிச்சு பாருங்கள், உடம்பு நல்லா பிரைட்டாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். ஆறுக்கு தென்னை மரமாக இருக்குது. சுற்றி அழகாக கட்டி தண்ணி தேக்கி வைக்கிற ஒரு செக் டேம் தாங்க. நன்றி, வணக்கம்.